உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக யோசிப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவர்களுக்கு தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு யார் இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்? அரசாங்கத்தை அலங்கரிக்க பிறந்தவர்கள், வற்றாத அரசியல் தாகம் உடையவர், பிறந்ததில் இருந்து இறக்கும் வரை பிறரை வழிநடத்தி நாட்டிற்கு முதல் உரிமை, வீட்டிற்கு இரண்டாவது கடமை என்ற முறையிலே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தைரியத்தின் பிறப்பிடமாக இருக்கின்ற சிங்க ராசிக்காரர்கள். உங்களுடைய ராசியிலே உள்ளடங்கிய 9 மாதங்கள் யார் யார்? மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய சிம்ம ராசிக்காரர்கள். இந்த அக்டோபர் மாதத்திலே 5 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று சூரியனுக்கு உரியது, 2 சுக்கிரனுக்கு உரியது, 3 செவ்வாய்க்கு உரியது, 2 பெயர்ச்சி புதனுக்கு சொந்தமான. இதனால் உங்கள் ராசியிலே ஏற்படுகின்ற பற்பல ஏற்றங்கள், இறக்கங்கள், மாற்றங்கள் என்ன என்பதை இந்த பதிவின் மூலமாய் நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த அக்டோபர் மாதத்திலே சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ராசிநாதன் சூரியன் தனஸ்தானம் என்ற குடும்பஸ்தானத்திலே, அதாவது கன்னியிலே வீற்றிருக்கின்றார். வீண் கவலைகள் அகலும். மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. வெளி வட்டார தொடர்புகளால் நன்மை ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களை கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள் இருந்து வந்த தடங்கள் நீங்கும். குடும்பத்தில் இருப்பவர்களால் டென்ஷன் உண்டாகலாம்.
கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை வராமல் இருக்க மனம் விட்டு பேசுவது நல்லது. பிள்ளைகளின் நலனிலே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிலும் திருப்தி இல்லாததை போல தோன்றும் பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. சுப செலவுகளும் ஏற்படும். இந்த அக்டோபர் மாதத்திலே சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையிலே உள்ளவர்களுக்கு காரியங்கள் நல்லபடியாய் இருக்கும். அரசியல் துறையினருக்கு லாபம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை உள்ளவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எதிர்த்து செயல்பட்டவர்கள் அடங்கி விடுவார். பண வரத்தும் எதிர்பார்த்தபடி இருக்கும். பெண்களிடம் இருந்து வருகின்ற ஒரு உறவு நல்லபடியாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்திலே குறிப்பாக இந்த அக்டோபர் மாதத்திலே சிங்க ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டாகி அவர்கள் உயர்வு நிலையை நோக்கி செல்வார். மேலும் விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கிடைக்கும். வீண் செலவு, உடல்நல பாதிப்பு ஏற்படலாம், கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அதர்ஷ்டங்கள் அது இஷ்டமாக வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காண கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். வாடிக்கையாளருடைய ஆதரவு நீடிக்கும். தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பதவி அல்லது கூடுதல் பதவி பொறுப்புகள் கிடைக்க பெறுவார். உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உடையவர்கள் சிங்க ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த அக்டோபர் மாதத்திலே குடும்பத்தில் இருப்பவர்கள் நலனுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய தேவை பூர்த்தி செய்வதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். அவர்களுக்கு உங்களுடைய மதிப்பு மனதிற்கு இதமளிக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஞாயிற்றுக்கிழமைகளிலே சரபேஸ்வரரை வணங்க காரிய தடை நீங்கும், மன அமைதி கிடைக்கும். அதட்டமான கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 16, 17. அதற்ற தினங்கள் அக்டோபர் 9, 10. அதற்ற திக்கு கிழக்கு. அதற்ற வண்ணம் சிகப்பு, பச்சை. அதற்ற எண்கள் 1, 9, 3, 5 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு சொல்லப்பட்ட பலாபலன்கள் அனைத்தும் பொதுவானது.
உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அன்பர்களுடைய சிறப்பான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். 6 அற்புத பகுதிகளாக அமைக்கப்பட்டு பயன் பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு கொடுக்கப்படுகிறது. நீங்களும் பலனடைந்து உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.